வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி ஐம்பதை காண்போமா? மைத்ரேய முனிவர் தொடர்ந்து கூறத் தொடங்குகிறார். எனது அன்பிற்குரிய விதுரனே, சிறிய பாலகனாயிருந்தாலும் துருவன் தனது சிற்றன்னையின் சுடு சொற்களால் மிகவும் வருத்தமுற்றான். இத்தனை நடந்த பிறகும் தனது தந்தை ஒன்றும் செய்யாது அமைதியாக இருந்தது கண்டு மிகவும் வருத்தத்துடன் அந்த இடத்தை விட்டு அகன்று தன் தாயினை தேடிச் சென்றான். சிறு பாலகனாகிய துருவன் தன் உதடுகள் நடுங்க கேவி கேவி அழுது கொண்டு தன் அன்னையிடம் சென்றான். சுனீதி தன் மகனை அள்ளி அணைத்து எடுத்துக்கொண்டு என்ன நடந்தது என்று கேட்க மாளிகையில் உள்ள அனைவரும் நடந்ததை அவளுக்கு எடுத்து கூறினர். இதனை கேள்வியுற்ற சுனீதி மிகவும் வருந்தினாள். நடந்த நிகழ்ச்சியை கேள்வியுற்ற சுனீதிக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை. காட்டு தீயில் எரிந்து போகும் காய்ந்த சருகுகளைப் போல் சோகத் தீயினால் சுனீதியும் வருந்தினாள். ஸ்ரீமத் பாகவதம். தீர்க்கம் ஸ்வசந்தி விருஜினஸ்ய பாரம் அபஸ்யதி பாலகம் ஆக பாலாமாமங்கலம் தாத பரேஷு மம்சா புங்க்தே ஜனோ யத் பரதுக்க கதஸ்தது. சுனீதி தன் மகனிடம், துர்வா, நீ உன் சிற்றன்னையை ஏதேனும் இகழ்ந்து பேசவில்லையே என்று கேட்க, துருவனும், தாயே, நான் எதுவும் பேசவில்லை, அழுது கொண்டே உங்களை காண வந்துவிட்டேன் என்று கூறினான். அதை கேட்ட சுனீதியும், மிக நல்லது மகனே, இனியும் இகழ்ந்து பேசிவிடாதே, மனதாலும் அவளுக்கு கெடுதல் நினைக்காதே. என் அன்பு மகனே, பிறருக்கு கேடு வர வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்காதே. அதே தீங்கு உனக்கு நாளைக்கு வரக்கூடும். கெடுவான் கேடு நினைப்பான் என்பது முன்னோர் கூற்று. மேலும் தொடர்ந்து துருவனிடம் கூறுகிறாள், உனது சிற்றன்னை கூறியதில் சிறிதும் தவறில்லை. சுருசி பேசியதற்கான காரணம், உன் தந்தையாகிய மன்னர் என்னை தன் மனைவியாக ஏன் ஒரு வேலைக்காரியாக கூட கருதுவதில்லை. உன் தந்தைக்கு உன் மீது வெறுப்பில்லை. துர்பாகியவதியான என் வயிற்றில் மகனாக நீ பிறந்ததுதான் இதற்கு காரணம். திருமணமாகி வரும் ஒவ்வொரு பெண்ணிற்கும் புகுந்த வீட்டில் யார் வேண்டுமானாலும் அன்பை செலுத்தலாம். ஆனால் அவளுடைய கணவனிடமிருந்து அவளுக்கு அன்பு கிடைக்கவில்லை என்றால் அந்த வாழ்க்கை நரக வாழ்க்கையாகும். என் கணவருக்கு என்னை பிடிக்காது, அதனால் என் மகனான உன்னையும் பிடிக்கவில்லை. இதற்கு முழு காரணமும் நானே. என் அன்பு குழந்தாய், உனது சிற்றன்னை பேசுவது உண்மைதானே? நீயும் உத்தமனை போல் அவர் மடியில் அமர வேண்டும் என்று விரும்பினால் உன் சிற்றன்னை சுரூசி கூறிய அறிவுரைகளை உடனே செயல்படுத்துவாயாக. ஏனென்றால் அவள் உனக்கு நல்லதைத்தானே கூறினாள். அவள் உன்னை நாராயணனை குறித்து தவமிருக்கச் சொன்னாள். எந்தவித தாமதமும் இன்றி நாராயணின் பத்மபாதங்களை வணங்குவதில் முழு மூச்சுடன் ஈடுபடுவாயாக.
ஏனென்றால் பகவானின் கருணையின்றி வாழ்வில் நாம் வெற்றி அடைவது என்பது கடினமே. மனிதன் நினைக்கின்றான், இறைவன் முடிக்கின்றான். சுருசி கூறியதை துருவன் செயல்படுத்த வேண்டும் என்று சுனீதி விரும்பினாள். சுருசியின் இத்தகைய செயல் துருவனுக்கு பெரிய வரமாக உதவியது. அதனால் அல்லவா பகவான் நாராயணனை வழிபட்ட துருவன் மிகச்சிறந்த பக்தனாக மாறினார். இன்று வரை பக்திக்கு சிறந்த உதாரணமாக துருவன் அல்லவா விளங்குகின்றான். சுனீதி தொடர்ந்து துருவனிடம், பகவான் ஸ்ரீ நாராயணன் மிகவும் எண்ணுவதற்குரிய உயர்ந்தவராவார். அவரது திருவடி தாமரைகளை வழிபட்டதினாலேயே உனது கொள்ளு தாத்தாவான பிரம்மதேவன் இந்த பிரபஞ்சத்தினேயே படைப்பதற்குரிய ஆற்றலை பெற்றார். உன்னுடைய தாத்தாவான ஸ்வயம்புவ மனுவோ மிகப்பெரிய வேள்விகளுடன் தான தர்மங்கள் செய்து இடையறாத பக்தியுடன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை துதித்து திருப்திப்படுத்தினார். பக்தி வழியில் செயல்பட்டு அவர் பௌதீக இன்பங்களினால் மிகப்பெரிய வெற்றியையும் பிறகு முக்தியையும் பெற்றார். இவையெல்லாம் தேவர்களை வணங்குவதினால் நீ பெற முடியாது. எனது ஆருயிர் மகனே, நீ பகவானை சரணடைதல் வேண்டும். பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுதலை பெற விரும்பும் ஒவ்வொருவருக்கும் பக்தி தொண்டே சிறந்ததாகும். பகவானை உனது உள்ளத்தில் நிலைபெறச் செய்து எப்பொழுதும் அவரது தொண்டிலேயே ஈடுபடுவாயாக. அரசி சுனீதியால் தன் மைந்தனுக்கு விளக்கப்பட்ட பக்தி யோகமானது கடவுளை உணர்வதற்குரிய மிகச்சிறந்த வழியாகும். இதுவேதான் பகவத்கீதையில் பகவானால் அர்ஜுனனுக்கும் வலியுறுத்தப்பட்டது. போர் புரிய செல், ஆனாலும் என்னை உன் மனதில் வைத்திருப்பாயாக என்று அர்ஜுனனிடம் கிருஷ்ணர் கூறினார். பகவான் ஸ்ரீமன் நாராயணன் தன் பக்தர்களின் மீது மிகவும் அன்புடையவராவார். நீ அவரிடம் சென்றால் என்னை போன்ற ஒரு கோடி அன்னையரின் ஒன்று சேர்ந்த அன்பினையும் அவரது பாசமும் பரிவும் வென்றுவிடும். சுனீதி ஐந்து வயது நிரம்பிய சிறுவன் துருவனுக்கு கர்ம காண்ட முறைப்படி தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வது அவருக்கு மிகவும் கடினமாக இருக்கும் என்ற காரணத்தினால் பக்தி யோக முறையினால் துருவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு வழியை காட்டினாள். இதுதான் பக்தி யோகத்தின் சிறப்பாகும். துருவ மகாராஜா தனது இளம் வயதிலேயே பொருள் வளங்களை நாடினார். ஆயினும் அவர் அன்னை அவரிடம் பொருள் வளங்களுக்காக கூட தேவர்களை வணங்கக்கூடாது என்றும் பரமபுருஷ பகவானை மட்டுமே வழிபட வேண்டும், அவரே உனக்கு அனைத்தையும் வழங்குவார் என்றும் தெளிவாக எடுத்து கூறினாள். செந்தாமரை மலர் போல் சிவந்திருக்கும் விழிகளை உடைய ஸ்ரீமன் நாராயணனை தவிர ஒருவரும் உனது துன்பத்தினை துடைப்பவர்கள் அல்லர். ஆகையால் மகனே, நீ இங்கிருந்து புறப்பட்டு கானகம் செல், பகவான் ஸ்ரீமன் நாராயணனை குறித்து தவம் செய் என்று எடுத்துரைத்தாள். மைத்ரேய மாமுனிவர் தொடர்ந்து கூறினார். துருவ மகாராஜாவின் அன்னை கூறிய வார்த்தைகள் அதாவது அவளுடைய அறிவுரைகள் சிறந்த குறிக்கோளினை உடையதாகும். அதனால் குழந்தை துருவன் தனது தந்தையின் அரண்மனையை விட்டு வெளியேறினான். ஸ்ரீமன் நாராயணனை நோக்கி தவம் செய்ய கிளம்பினான். நடந்த இந்த செய்தியினை கேள்வியுற்ற மாமுனிவர் நாரதர் துருவனின் இந்த செயலினை கண்டு வியப்பில் ஆழ்ந்தார். துருவனை வழியில் சந்திக்கின்றார். மாமுனிவர் நாரதருக்கும் துருவனுக்கும் இடையேயான உரையாடலை பகுதி ஐம்பத்தி ஒன்றில் காண்போமா? நன்றி, வணக்கம்.